திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாக தீர்ப்பளித்த நீதிபதி GR சுவாமிநாதனை அருவருக்கத்தக்க வகையில் விமர்சித்து அவதூறு கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிடுவோர் மீது நடவடிக்கை கோரி மதுரை மாவட்ட நீதிமன்றம் முன்பாக வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றும் விவகாரம் தொடர்பாக தீர்ப்பளித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி GR Swaminathan அவர்களை சமூக ரீதியாகவும் அருவருக்கத்தக்க வகையில் விமர்சித்து வருபவர்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் நீதிபதி குறித்து அவதூறு கருத்துக்களை பகிர்பவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் மதுரை மாவட்ட நீதிமன்றம் முன்பு இளம் வழக்கறிஞர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வழக்கறிஞர்கள் நடத்தும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 250க்கும் மேற்பட்ட அந்த வழக்கறிஞர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். நீதிபதி GR சுவாமிநாதனுக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை பரப்பப்படுவதை கண்டிக்கும் வகையில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது மதுரை மாவட்ட நீதிமன்றம் முன்பு அந்த நுழைவாயில் பகுதி அந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகின்றது. நீதிபதியின் சமூகத்தை சுட்டிக்காட்டி அருவருக்கத்தக்க வகையில் விமர்சனம் செய்வதை கண்டித்தும், அதுபோன்று விமர்சனம் செய்பவர்களை காவல்துறையினர் அவர்களை வந்து உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் பிரிவை சேர்ந்தவர்களும் பங்கேற்று அவர்கள் தொடர்ந்து இந்த நீதிபதி குறித்து அவதூறு கருத்துக்கள் பரப்புபவர்கள் மற்றும் பேசுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிதான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலராக உள்ள பேராசிரியர் ராம சீனிவாசன், மதுரை மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய மாரி சக்கரவர்த்தி, அதே போன்று வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த ஐயப்ப ராஜா மற்றும் மதுரை மாவட்ட வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த ரமேஷ்குமார் உள்ளிட்டோர் ஆகியோர் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து தலைமையேற்று நடத்தி வருகின்றனர். பிரகாஷ்,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.
ஹலோ தம்பி, BJP போராட்டம் பண்ணுறேன், கொடுத்துன்னு பண்ண விடாம விசிகாவில் தொடர்ந்து போராட்டம் பண்ணுறேன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.